இல்ல எந்த விளையாட்டு நிகழ்ச்சியை கூட மாட்டேங்க, என்ன காரணம்? மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்துருக்காங்க, என்ன நீங்க கூட மாட்டேங்கிறீங்க? என்ன இந்த விளையாட்டு அதிகாரி வேற புறக்கணிக்கிறார். இப்ப பாருங்க, கேட்க ஓடுறாங்க. என்ன நியாயம் இது? ஜனநாயக நாடு இல்லது. விளையாட்டுத்துறை அமைச்சர் வந்தாரா அவங்க உதவியாளர் என்ன கூப்பிடுறாங்க. ஆனா இங்க இருக்கிற ஸ்போர்ட்ஸ் ஆபீசர் ஒரு நிகழ்ச்சி கூட என்னை கூப்பிட்டதில்லை. என்ன காரணம்னு தெரியல. என்னை வேணும்னே அவமானப்படுத்துறாங்க, என்னை வேணும்னே புறக்கணிக்கிறாங்க. எந்த தகவலும் எனக்கு சொல்ல மாட்டேங்கிறீங்க. நீங்க எந்த தகவலும் சொல்ல மாட்டேங்கிறீங்க. என்ன காரணம்? என்ன நீ அவமரியாதை பண்ணது என்ன காரணம்? என்ன அவமரியாதை பண்ணது என்ன காரணம்? நீங்க எதுக்குமே அவமரியாதை பண்றீங்க? வேணும்னே அசிங்கப்படுத்துறீங்க சார். எது இல்ல இல்ல நீங்க சார், நீங்க ஒன்றும் மாமச்சால வந்து பார்க்க வேண்டாம். எனக்கு ஒரு அழைப்பு ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? மாவட்டத்தில் எந்த விளையாட்டு நிகழ்ச்சியும் கூட மாட்டேங்கிறீங்க நீங்க? இல்ல எந்த விளையாட்டு நிகழ்ச்சியும் கூட மாட்டேங்க, என்ன காரணம் சார்? என்ன காரணம் கூட மாட்டேங்கிறீங்க சொல்லுங்க. மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்துருக்காங்க, என்ன நீங்க கூட மாட்டேங்கிறீங்க? என்ன இதுக்கு முன்னாடி இந்த ஸ்போர்ட்ஸ் ஆஃபீஸர் எல்லாம் கூப்பிட்டு இருந்தாங்க. நான் சிஎம் டெப்டி சிஎம் வந்தா கூப்பிடுறாங்க, இவர் கூப்பிடுறது ஒரு நிகழ்ச்சியோட கூப்பிடுறது. அதனால நான் உள்ள போல இவர் வெளியே ஒரு நிகழ்ச்சிக்கும் சேலம் மாவட்டம் நடக்கிற விளையாட்டு நிகழ்ச்சிகள் காந்தி ஸ்டேடியத்தில் நடந்துச்சு. அந்த நிகழ்ச்சி எதுக்கு என்ன கூப்பிடல? இந்த விளையாட்டு அதிகாரி வேற புறக்கணிக்கிறார். இப்ப பாருங்க, கேட்க ஓடுறாங்க. என்ன நியாயம் இது? ஜனநாயக நாடு இல்லது. அதனால நான் மேடை இறங்கி கீழே நின்றுட்டு என்னோட உரிமை கேட்கறதுதான் வந்தேன். நான் உரிமை கேட்க தான் நீங்க வந்தேன். விளையாட்டு விளையாட்டு துறை சார்பா நடக்கிற எந்த நிகழ்ச்சிக்கும் விளையாட்டுத்துறை அமைச்சர் வந்தாரா அவங்க உதவியாளர் என்னை கூப்பிடுறாங்க. ஆனா இங்க இருக்கிற ஸ்போர்ட்ஸ் ஆபீசர் ஒரு நிகழ்ச்சி கூட என்னை கூப்பிட்டதில்லை. ஒரே ஒரு நிகழ்ச்சி கூட இது வரைக்கும் இவர் இதுக்கு முன்னாடி இந்த ஸ்போர்ட்ஸ் ஆஃபீஸர் என்னை கூப்பிட்டாங்க. இந்த ஸ்போர்ட்ஸ் ஆஃபீஸர் என்ன காரணம்னு தெரியல. என்னை வேணும்னே அவமானப்படுத்துறாங்க, என்னை வேணும்னே புறக்கணிக்கிறாங்க. அதை நியாயம் கேட்க தான் நீங்க வந்தேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழ்க்கண்ட கேபிள் மற்றும் டிடிஹெச் நெட்வொர்க்குகளில் எம் நாடு செய்தி தொலைக்காட்சியை காணுங்கள்.
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம்நாடு தொலைக்காட்சியுடன்.